ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா கன்னிமார் கோயிலும் கருப்பணசாமியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் விநாயகர் கோயில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஒரு அமைதியான ஒரு பிளேஸில் இருக்குதுங்க. மலையில் வச்சு அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அப்படியே கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். நம்ம இன்றைக்கி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கன்னிமார் கோயில் தாங்க. இது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கங்காபுரம் ப்ளே பிளேஸில் தாங்க இருக்குது. அந்த கோயிலுக்கு தாங்க போக போகிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம போனதே இல்லை. சரி போய் பார்க்கலான்னு சொல்லி அப்படியே போயிட்டு இருக்கேன். கோயில் பக்கத்துலேயே நம்ம பார்த்தீங்கன்னா வந்தாச்சுங்க. எங்கன்னா கங்காபுரம். நம்ம ரூம்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்ரு. சரி அப்படியே நடந்தே வந்துட்டேன். சரி நடந்தே கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த கோயிலுக்கு அதுக்கு இதுக்கு முன்னாடி நான் போனதே இல்லை. மலையில் அமைஞ்சிருக்குங்க அந்த கோயில் பார்த்தீங்கன்னா. கோயில் பக்கத்தில் வந்தாச்சு பார்த்தீங்கன்னா. அது அங்கே தெரிகிற மலையில் தாங்க கோயில் இருக்குது, கன்னிமார் கோயில். இங்கே நாலு ரோடு பிரியுது. இது பார்த்தீங்கன்னா சடையம்பாளையம் போகிற ரோடு. அதுவே இந்த சைடு போனால் டெக்ஸ்டைல் டெக்ஸ்டைல் போகிற ரூட்டு. இங்கே ஒரு கோயில் இருக்குது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா. இதுக்கு ஆப்போசிட்டே இப்படி நடந்து போனால் ஸ்ட்ரைட்டாக கன்னிமார் கோயிலுக்கு தாங்க போகணும். நாங்கள் அப்படியே போயிட்டு ஒரு தரிசனத்தை போடுவோம். கோயில் போகிற வழி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு குளமாட்டம் இருக்குதுங்க, வேற லெவலில் இருக்குது. இங்கே கன்னிமார் கோயில் மலையில் இருக்குது. நான் போகிறப்ப டெக்ஸ்டைல் போகிறப்ப அங்கே பார்ப்பேன். அங்கேருந்து பார்க்குறப்ப இந்த மலை தெரியும். சரி என்னைக்காவது போகலான்னு சொல்லியிருந்தேன். கரெக்டாக இன்றைக்கி டைம் அமைஞ்சு. ஓகே அப்படியே போவாங்களா நம்ம. அப்படியே மலையில் போகிற மாரி ரூட்டு எந்த ரூட்டு சைடுன்னு தெரியல, அப்படியே போய் பார்க்கலாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா அங்கே கட்டாக ஒரு இடத்துல அப்படியே வந்துட்டு இருந்தோம். அப்படியே உள்ளேருந்து இப்படி வந்துகிட்டே இருக்கோம். ஸ்ட்ரெயிட்டாகவே அங்கேருந்து இப்படி வந்திருக்கலாம். சரி அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லி வந்துட்டு இருக்கேன். அடிவாரம் பார்த்தீங்கன்னா தான் இந்த சைடு அந்த வழியில் அதில் வந்துருந்தால் ஈஸியாக இருந்திருக்கு. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக வந்திருந்தா ஸ்ட்ரெயிட்டாக இப்படி தாங்க அங்கே போகிற வழி. அடிவாரம் அங்கே இருக்கும் போல். வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். தரமான ஒரு பிளேஸில் பார்த்தீங்கன்னா கன்னிமார் கோயில் பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்கு இந்த மலையில் தாங்க. ஈவினிங் டைம் வந்திருக்கோம். சன்செட் பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. இந்த பிளேஸ் தாங்க கோயிலோட அடிவாரம். எனக்கே தெரில, ஆனால் பார்த்தாவே தெரியுது. பக்கத்தில் வந்து பார்க்குறப்ப மேலே இந்த வழி போகிற வழி. அவ்வளோதாங்க கோயில் மலை ஏற ஆரம்பிச்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா அடிவாரம், அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. அப்படியே மேலே போயிட்டுருக்க வேண்டியது தான்.
அப்படியே நம்ம நம்ம நந்தி சிலையை அப்படியே இங்கே ஒரு தரிசனம் போட்டு அப்படியே உள்ள அப்படியே போகலாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே போவோம் படிக்கட்டில். கோயில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைதியான பிளேஸில் அமைஞ்சிருக்கு, வேறு லெவலில் இருக்குது. பாருங்கள் எப்படி எந்த அளவுக்கு இருக்குன்னு வியூ. அப்படியே மேலே போய் பார்க்கலாங்க. ரெண்டு வழி இருக்குது, இங்கே ஒரு வழி இருக்குது, இதில் ஒரு வழி இருக்குது. எதெல்லாம் போகிறதுன்னு தெரியல. சரி ஓகே, நம்ம இதிலே போவோம். அப்படியே ஒரு அமைதியான ஒரு கோயிலை ஒரு த சாமி தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே தெரியுதுங்களா ஏழு கன்னிமார்கள் சாமி. இங்கே அப்படியே நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே மேலே போய் பார்க்கலாங்க. இப்போ மேலே போகிறதுக்கு வழி இருக்குங்க. மேலே என்ன சாமி இருக்குன்னு தெரியல, நம்ம ஃபஸ்ட் டைமாக வரதுனால எதுவுமே தெரியல. ஆனால் இங்கே தான் ஏழு கன்னிமார்கள் சாமி இருக்குது. ஓகேங்க, அப்படியே நம்ம தரிசனம் போட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே கிளம்புவோம் மேலே. நம்ம பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நின்று அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அப்படியே இந்த சைடு கோயிலை அப்படியே ஒரு சுற்றி சுற்றிட்டு மேலே போய் பார்க்கலாங்க. கோயில் கோபுரம் வாங்க அப்படியே போய் பார்க்கலாம்.
ஏன் நம்ம பார்த்தா அப்படியே நெக்ஸ்ட்டு மேலே இங்கே மேலே ஒரு ஸ்டெப்பு போகுது, அப்படியே போய் பார்க்கலாம் மேலே எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே கன்னிமார் கோயில் இதாங்க, மேலே போய் பார்க்கலாம். கோயில் ஆப்போசிட்டே பார்த்தீங்கன்னா இப்படி மேலே ஒரு வழி போகுது. மேலே என்ன கோயில் இருக்குது? சன்செட்டு பாருங்கள், வேற லெவலில் இருக்குது. ஆனால் பாருங்கள், அங்கேருந்து வரத்துக்கு நல்லா நீட்டாக படிக்கட்டு ஸ்டெப்பு இருக்குது. இந்த மாதிரி கம்பியும் சேஃப்டிக்கு போட்டிருக்காங்க. அல்டிமேட்டாக ஆ கோயில் பிளேஸ் பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்க, வாங்க அப்படியே போய் பார்க்கலாம். எல்லாம் நல்லா இருக்கணும். மேலே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்கும் போல். அப்படியே இங்கேயும் ஒரு தரிசனம், இந்த கோ- இங்கேயும் மேலே ஒரு கோயில் தரிசனம் போட்டு நெக்ஸ்ட் அப்படியே நம்ம கீழே கிளம்புவோம். ஓகே, பார்த்தீங்கன்னா அப்படியே விநாயகரும் தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்புவோம் வந்த வழியிலேயே. அப்படியே பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒரு மலையில் பார்த்தீங்கன்னா, ஆனால் கன்னிமார் கோயிலும் கருப்பணசாமியும் பார்த்தீங்கன்னா அப்புறம் விநாயகர் கோயில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. ஒரு அமைதியான ஒரு பிளேஸில் இருக்குதுங்க, மலையில் ஹீல்ஸில். ஓகே, வாங்க அப்படியே வந்த வழி கிளம்பலாம். ஆனால் விசேஷம் அன்னைக்கு பார்த்து வந்தீங்கன்னா கூட்டமாக இருக்கும். டைமிங் பார்த்தோன்னா நாலரை இருக்கும். விசேஷம் இன்னைக்கு எந்த ஒரு விசேஷமும் இல்லைன்னு இல்லாதனால கூட்டம் யாருமே இல்லை. நம்ம அப்படியே தரிசனம் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்கிட்டு இருக்கோம். இந்த சைடும் கோயில் இருக்கும் போல். அப்படியே இறங்குறப்ப பார்த்தீங்கன்னா சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு எந்த சைடும் போயிட்டுருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்டெப் இருக்குது. இது வழியாக வர்றப்பயே பார்த்தீங்கன்னா இங்கே நாகர் சிலை இருக்குது. இங்கே தரிசனம் பண்ண பண்ணிட்டு போகலாம் போல் மேலே. நான் பார்த்தேன்னா மேலெல்லாம் கும்பிட்டு எனக்கு தெரியல இங்கே இருக்கிற சாமி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. அப்புறம் கீழே இறங்குறப்ப தான் தெரிஞ்சிருக்கு இந்த இடத்துல ஒரு சாமி இருக்குன்னு சொல்லிட்டு. அப்படியே இங்கே வந்து தரிசனம் பண்ணிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். வச்சு அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா விநாயகர் இருக்கார். அப்படியே கும்பிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோயில் இருக்குது, அங்கே போய் கும்பிடலான்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டுருக்கேன். இங்கே என்னென்ன சாமி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கருப்பணசாமி, அப்புறம் ஏழு கன்னிமார்கள் சாமி தாங்க இங்கேயும் இருக்குது. அடிவாரத்தில் பார்த்தீங்கன்னா இங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு மேலேயும் போய் தரிசனம் பண்ணிட்டு வரலாம் போல இருக்குது. நம்ம பார்த்தீங்கன்னா இங்கே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே ரூமுக்கு கிளம்ப வேண்டியதுதான். பார்க்கலாங்க. ஏழு கன்னிமார்கள், கருப்பணசாமி, நெக்ஸ்ட்டு அவ்வளோதாங்க. அவ்வளோதாங்க, நம்ம தரிசனம் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே கிளம்ப வேண்டியது தான். ஆலமரம் பாருங்க எப்படி அமைஞ்சிருக்குன்னு. ஓகேங்க, நம்ம அப்படியே கிளம்புவோம். லாங்காக தெரியுதுங்களா கோயில்? அங்கே தாங்க நம்ம இப்போ போயிட்டு வந்தோம். ஓகேங்க, இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் யாராவது புதுசாக வந்துருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.